வணக்கம் நண்பர்களே, என்ஆர்ஐ ப்ராப்பர்ட்டிஸ் பெருமையுடன் வழங்கும் பெருங்களத்தூர் ஜிஎஸ்டி சாலையிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள செரினிட்டி பாரடைஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். முற்றிலும் காம்பவுண்ட் சுவர்கள் கட்டப்பட்டு கண்களுக்கு குளிர்ச்சி தரும் வகையில் இந்த லேஅவுட்டை வடிவமைத்துள்ளார்கள். ஆறரை ஏக்கர் பரப்பளவில் நூற்றி நாற்பத்தி ஏழு வீட்டு மனைகளாக பிரித்துள்ளனர். இருபத்தி நாலு மணி நேர காவலுடன் சிசிடிவி கேமராக்கள் கண்காணிப்பில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. இருபத்தி நாலு மற்றும் முப்பது மீட்டர் அகலத்தில் கருப்பு மேல் சாலைகள் போடப்பட்டுள்ளது. மனைகளில் செயற்கை புல்வெளி அமைத்து தினமும் தண்ணீர் விட்டு பராமரிக்கப்படுகிறது. சிஎம்டிஏ மற்றும் ரெரா ஒப்புதலும் பெற்றுள்ளனர். G K M பொறியியல் கல்லூரியின் பக்கத்திலும் எஸ்எஸ்எம் பள்ளியின் எதிரிலும் தான் நம்ம செரினிட்டி பாரடைஸ் அமைந்துள்ளது. பெருங்களத்தூர் வழியாக வேளச்சேரி செல்லும் வகையில் போடப்பட்டு வரும் கிழக்கு புறவழி சாலையில் இருந்து வெறும் இருநூறு மீட்டர் தொலைவில் தான் நம்ம என்ஆர்ஐ ப்ராப்பர்ட்டிஸின் செரினிட்டி பாரடைஸ் அமைந்துள்ளது. அடுத்து கோயம்பேடாக மாறி வரும் புதிய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பத்து நிமிட பயண தூரத்தில் அமைந்துள்ள இடத்தில் குடியேற விரும்பும் அனைவருக்கும் நம்ம செரினிட்டி பாரடைஸ் ஒரு நல்ல தேர்வாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. மேலும் விவரங்களுக்கு இப்பதிவில் தெரியும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நன்றி கூறி விடைபெறுவது உங்களில் ஒருத்தி.